ஆதியாகமம் 49 அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிங்க.
ரூபனே, நீ என் சிரேஷ்டபுத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனுமானவன்.
ம் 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 ம்
நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன்.
அதாவது ஒரு முதல் மகனுக்குள்ள விசேஷமான தன்மை எல்லாம் சொல்றாரு. ஆனா எதுவுமே உனக்கு கிடைக்காது.
தண்ணீரை போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய்.
தண்ணீரை பாருங்க, அதுக்கு ஒரு ஸ்டெடி கிடையாது. எந்தெந்த பாத்திரத்துல வைக்கிறீங்களோ அந்தந்த பாத்திரத்தை கேட்ட உருவத்தை அது எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி தான் அநேக பரிசுத்தவான்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை. கேட்டா சொல்றாங்க, அந்த இடத்துக்கு போனதுனால விழுந்துட்டேன், அவ கூட பேசுனதுனால விழுந்துட்டேன், அதனால விழுந்துட்டேன், இதனால விழுந்துட்டேன். தண்ணீரை போல தழும்பக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு ஆசீர்வாதமே கிடையாது. ஏன்னா அந்த அனுபவம் இருக்குமே ஆனால் நீ மேன்மை அடைய மாட்டாய், உனக்கு ஆசீர்வாதம் கிடையாது, நீ பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள போறதே கிடையாது. ஒரு உறுதி வேணும், ஒரு ஸ்திரம் வேணும், தேவனுக்கென்று வாழணுங்கிற ஒரு வைராக்கியம் வேணும். ம்
தண்ணீரை போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய்.
ம் ம்
உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய். என் படுக்கையின் மேல் ஏறினானே.
இச்சை அந்த ஒரே ஒரு காரியம், சங்கடமான ஒரு காரியம், கொஞ்ச நேரம் இன்பம், ஆனா அந்த வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதத்தையும் எடுத்து போட்டது. பரிதாபமான ஒரு உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, 10 நிமிஷம், 15 நிமிஷம், 1 மணிக்கூர், 2 மணிக்கூர், ஆனா அதுக்கு பிறகு பாருங்க ஒரு நரக வேதனை, ஒரு சமாதான கேடு, ஒரு நிம்மதியற்ற தன்மை குடும்பத்தில், அதனால சாபம். ஆனாலும் மறுபடி செய்யக்கூடியதான மாம்ச பலன், பாவ பலன். 1 நாளாகமம் 5 அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க. அந்த முதல் பேரான அந்த மனுஷனுக்கு உள்ளதான சிரேஷ்ட புத்திர பாக்கியத்தை யாருக்கு ஆண்டவர் கொடுக்கிறார் தெரியுமா? அதே குடும்பத்துல பிறந்த அதே யாக்கோபுடைய இனி ஒரு மகனுக்கு கொடுக்கிறார். காரணம் என்ன? அவன் ரூபன் இச்சை அடக்கம் இல்லாதவனாய் இருந்தான், யோசேப்பு இச்சை அடக்கம் உள்ளவனா இருந்தார். இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமாயிட்டு, இப்படியெல்லாம் வேதத்துல இருக்கானே. வாசிங்க.
ரூபன் இஸ்ரவேலுக்கு முதல் பிறந்த சிரேஷ்டபுத்திரன். ஆனாலும் அவன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை
பாருங்க, இச்சை தானே நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா? ஆனா இச்சை தேவன் வெறுக்கக்கூடிய காரியம். அதனால்தான் அந்த காலத்திலே, அதாவது யாக்கோபுக்கு பிறகுதான் மோசே வரார். மோசேயின் காலத்துல தான் நியாயப்பிரமாணம் கொடுக்குது, நீ பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாயாக. யாத்திராகமம் 20 அதிகாரம் 17 வசனத்துல இருக்கு. அப்படியானா அந்த பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே பரிசுத்த தேவன் மனுஷர்களை பரிசுத்தமா இருக்க தான் விரும்புறார். பிரமாணம் என்கிறதான ஒன்று கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே எதிர்பார்க்கிறார் பாருங்க.
தீட்டுப்படுத்தினபடியினால் கோத்திரத்து அட்டவணையிலே அவன் முதற் பிறந்தவனாக எண்ணப்படாமல்
எவ்வளவு ஒரு சங்கடம் பாருங்க. முடிஞ்சு போச்சு. நீ அதாவது பிறந்தது மூத்தவனா இருக்கலாம், ஆனா முடிஞ்சு போச்சு, ஒரு ஆசீர்வாதம் ஒன்றும் கிடையாது.
அவனுடைய சேஷ்டபுத்திர சுதந்திரம் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் குமாரருக்கு கொடுக்கப்பட்டது.
எதுக்கு யோசேப்புக்கும் அவனுடைய குமாரனுக்கு கொடுக்கப்பட்டது?
தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் அளிக்கக்கூடிய தேவன். எதுக்காக பரிசுத்தமாய் ஜீவிக்கணும்? எதுக்காக பாவத்தை வெறுத்து ஜீவிக்கணும்? எதுக்காக நான் இச்சையை அனுபவிக்க கூடாதா? எதுக்காக உலக இன்பத்தை அனுபவிக்க கூடாதா? ஒரே ஒரு காரியம்தான், என் தேவன், நீங்க வணங்குற தேவன் நீதிபரர். அவருக்கு பயந்து இந்த உலகத்துல உள்ள அநித்தியமான சொற்ப நேரம் மட்டுமே தரக்கூடியதான் இன்பத்தை தரக்கூடியதான இச்சைக்கு விலகி இருப்பீர்களே, ஆனால் உங்களுக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதான் உங்களுக்கு இருக்கணும். சிலவங்க சொல்லுவாங்க, நீ எல்லாம் பிழைக்கவே தெரியாது, இப்ப அனுபவிக்கும் எப்ப அனுபவிப்பா, போடா. இந்த 60 வருஷம் அனுபவிக்காம இருந்தால் 1000 வருஷம் அனுபவிப்பேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதுக்கு மேலையும் நான் பரலோகத்துல அனுபவிப்பேன்.